சில கதைகள் பார்க்க பயமா இருக்கும், சில கதைகள் கேட்க பயமா இருக்கும், சில கதைகளை நினைச்சாலே பயமா இருக்கும்.
முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டமும் சரி, புரட்சித் தலைவி ஜெயலலிதா காலகட்டத்துக்கு பிறகு மாண்புமிகு சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக ஒட்டுமொத்த செயற்குழு உறுப்பினர்களும் நியமித்தார்கள். அதன் பிறகு ஒரு சில கருத்து வேறுபாடுகளினால் உட்கட்சி பிரச்சனைகளாலும் சூழ்நிலைகள் மாற்றப்பட்டு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக தேர்வானார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து அதிமுக மாபெரும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டிருத்தான் இருக்கிறது. மக்கள் விரும்பும் ஒரு ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்ற சூழ்நிலை ஏற்படுத்ததான் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பல காலகட்டங்களில் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். பல மூத்த தலைவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறி சென்றார்கள். வெளியேறியவர்களெல்லாம் ஒன்று திரட்டி ஒற்றுமையாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றுதான் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய மன உறுதியை இன்றைக்கு தெரிவிக்கும் வித விதமாகத்தான் செய்தியாளர்கள் சந்தித்தார். அவர் சந்திக்கும் போதும் கூட ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். நம்மெல்லாம் ஒன்றுபட்டால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு காணப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்றுபட வேண்டும், அதில் உறுதியாக இருப்போம் என்று கூறியிருக்கிறார். இந்த இயக்கத்தின் இருந்து வெளியே சென்றவர்கள் எல்லாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும், ஒன்றிணைக்க வேண்டும் என்றுதான் முதல் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறார். இதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம். தென் மாவட்ட அரசியலை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் ஒரு வெற்றி சரித்திரத்தை பெற்று மீண்டும் ஆட்சி கட்டில் அமரும் என்றுதான் இந்த நேரத்தில் நாங்கள் விரும்புகிறோம். அது மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தலைமையில் தலைமையேற்று ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் என்று இந்த இயக்கத்தை விட்டு சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து பணி செய்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் ஒரு வெற்றியை அடைய வேண்டும். அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடையும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.